வணக்கம் CentumAPP students. நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோஸ் பார்க்க போறோம். என்னன்னா புலிகள் காப்பகம். ஓகேவா? புலிகள் காப்பகம் இது எப்போ வந்து இந்த Tiger Reserve ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல கொண்டா கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல ப்ராஜெக்ட் டைகர்னு சொல்லி என்விரான்மெண்ட் ஆக்ட், ஓகேவா, அவங்க வந்து இதை கொண்டு வந்தாங்க. எதனால அப்படின்னா இவங்களோட வாழ்விடங்கள் சுருங்கிக்கிட்டு வருது, அது மட்டும் இல்லாம எண்ணிக்கைகள் கம்மியாயிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், புலிகள் அதாவது பெங்கால் டைகர், சைபீரியன் டைகர்லாம் சொல்லுவாங்க. புலிகளோட வாழ்விடமே இந்தியா தான், அதோட பேஸ் இந்தியாவும் இது புலிக்கும் சரி சிங்கத்துக்கும் சரி. அட் the same time இதோட எண்ணிக்கை குறைவாக இருக்கு. அதனால நமக்கு பயோடைவர்சிட்டியில நிறைய மாற்றங்கள் வரும். அப்படிங்கிறதுனால புலிகள் காப்பகம் அதாவது பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் டைகர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல இதை கொண்டு வந்தாங்க. இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வனவிலங்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு வி அப்படிங்கிறது பே அடிப்படையில தான் இந்த ப்ராஜெக்ட் டைகர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. Tiger Reserve, புலிகள் காப்பகம்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வரணும்னு. இது வரைக்கும் ஆஸ் ஆஃப் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மள்ட்ட எத்தனை Tiger Reserve இருக்கு அப்படின்னா ஐம்பத்தெட்டு Tiger Reserve இருக்கு, புலிகள் பாதுகாப்பகம். ஓகேவா? மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஐம்பத்தெட்டு Tiger Reserve இருக்கு. ஓகேவா? புலிகள் காப்பகம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல இதை ப்ராஜெக்ட் எழுவத்தி மூணுல ப்ராஜெக்ட் டைகர்னு கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் எக்ஸாம்ல கேட்பாங்க. ஓகேவா? கே இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ப்ராஜெக்ட் டைகர் அப்படிங்கிறப்போ நம்ம இந்தியால இது வரைக்கும் மொத்தம் ஐம்பத்தி எட்டு Tiger Reserve இருக்கு இப்போ வரைக்கும். ஓகே, எந்தெந்த மாநிலங்கள்ல என்னென்ன Tiger Reserve இருக்குன்னு பாத்துருவோம். ம் ஏன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சாகணும். கர்நாடகா மாநிலத்துல என்ன இருக்குன்னா பந்திப்பூர் Tiger Reserve. இந்த பந்திப்பூர் Tiger Reserve எங்க இருக்குன்னா கர்நாடகால. இப்ப ரீசெண்டா கூட வீடியோல பாத்திருப்பீங்க, ஆஹ் ஒரு செல்ஃபி எடுக்க போய் ஒரு ஆளை வந்து ஏன்னா என்ன பண்ணோம், போய் மிதிச்சிரும், அதை துரத்திட்டு போய் அவரும் கீழே விழுந்துருவாரு. இப்போ ஷார்ட்ஸ் எல்லாம் கூட ரீல்ஸ் எல்லாம் கூட நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு அடிப்பட்டவருக்கு இந்தியன் கவர்மெண்ட் அபராதமும் விதிச்சிருக்கு. ஸோ அந்த இடம் தான் பந்திப்பூர், கர்நாடகா. ஆஹ் இருக்கிறதே பெரிய டைகர் ரிசர்வ் ஸ்ரீசைலம். ஓகேவா? நாகார்ஜுனா சாகர்ல இருக்கிற ஸ்ரீசைலம்ங்கிற Tiger Reserve தான் பெரிய Tiger Reserve. அதுக்கப்புறம் கார்பெட் நேஷனல் பார்க் தான், அதுவே வந்து உத்தரகாண்ட்ல இருக்கு. இது வந்து டைகர் ரிசர்வா உத்தரகாண்ட்ல இருக்கு. அதுக்கப்புறம் கன்கா Tiger Reserve மத்திய பிரதேசல இருக்கு. மனாஸ் Tiger Reserve எங்க இருக்குன்னா அசாம். இது எல்லாமே நேஷனல் பார்க்கள் கீழே வரும். அப்புறம் மேல்காட் அப்படிங்கிறது மகாராஷ்டிரால. ஆறு சிமிலிபால்ல ஒடிசா. பெரியார் நம்ம கேரளால இருக்கு, Periyar tiger reserve, Periyar national park இது மாதிரி சொல்லுவாங்க. நம்ம இந்தியால எத்தனை நேஷனல் பார்க் இருக்கு? அஞ்சு நேஷனல் பார்க் இருக்கு. ஓகேவா?
எட்டு சுந்தர்பன்ஸ் வெஸ்ட் பெங்கால். இங்கதான் பெங்கால் டைகர் இருக்கு. ஓகேவா? பெங்கால் டைகர் இருக்கு. இதை தான் நம்ம தேசிய விலங்காவும் வச்சிருக்கிறோம். அப்புறம் பலாமோ ஜார்க்கண்ட்ல. அப்புறம் பத்து ரன்தாம்பூர்ல ராஜஸ்தான். ஓகேங்களா? ரன்தாம்பூர் Tiger Reserve. பதினொன்னு பெஞ்சு மத்திய பிரதேஷ், மத்திய பிரதேஷ்ல இருக்கு பெஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு Tiger Reserve. அப்புறம் துத்வா உத்தரப்பிரதேஷ், நம்தபா அருணாச்சல பிரதேஷ். இது எல்லாமே நேஷனல் பார்க்லயும் வரும், சாங்சுரிலையும் வரும். நம்மள்ட்ட எத்தனை வைல்ட் லைஃப் சாங்சுரி இருக்கு அதுலயும் வரும். அதே இதுல டைகர் ரிசர்வ் வரும். ஓகேவா? இது சென்ட்ரல் கவர்மெண்ட்னால பாதுகாக்கப்பட்ட பகுதி, conservation of forest, conservation of animal wild animals, அதுக்கப்புறம் கன்சர்வேஷன் ஆஃப் பயோடைவர்சிட்டி. இது எல்லாம் பண்ண வேண்டிய பொறுப்பு யார் கையில இருக்கு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்கு. அவங்க தான் இதை டைகர் ரிசர்வ்னு சொல்லி புலிகள் பாதுகாப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பதினாலு இந்திராவதி எங்க சத்தீஸ்கர்ல இருக்கு. பது பதினஞ்சு சரிஸ்கா ராஜஸ்தான். பதினாறு களக்காடு முண்டாதுரை தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல எது வந்து டைகர் ரிசர்வா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா களக்காடு முண்டாந்துறை. ஓகே, அதுக்கப்புறம் வால்மீகி பீகார்ல. அப்புறம் பதினெட்டு பன்னா மத்திய பிரதேஷ். பத்தொன்பது தம்பா, அப்புறம் பந்த்வகார் மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேஷ் எத்தனை இருக்கு பாருங்க இங்கே. அப்புறம் பத்ரான்னு சொல்லிட்டு கர்நாடகா. ஃபர்ஸ்ட் பந்திப்பூர் பார்த்தா இப்ப பத்ரான்னு பாக்குறோம். இருபது இருபத்தொன்னு. ஓகேவா? ஸோ இதை அனைத்துமே ஒரு தடவை ரீட் பண்ணாலே உங்களுக்கு என்னது ஈஸியா முடிஞ்சிடும். ஓகே, அண்ணாமலை, ஆனைமலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனைமலை Tiger Reserve தான் இதுல அண்ணாமலைன்னு போட்டிருக்கு, அது கிடையாது, ஆனைமலை. ஓகே, ஆனைமலை தமிழ்நாட்டுல இப்போ ரெண்டாவது நம்ம பாக்குறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் கசிரங்கா நேஷனல் பார்க்ல டைகர் ரிசர்வும் ஆக்ட் ஆகுது. அப்புறம் சட்கோசியா ஒடிசா, தந்தேலி அனீஷ், அப்புறம் அச்சனக்மார் சத்தீஸ்கர்ல. கர்நாடகால பாருங்க எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எதனால கர்நாடகால எத்தனை இருக்குன்னா அதெல்லாம் வெஸ்டர்ன் கேட்ஸோட நீழ்ச்சி தான் அங்க அவ்வளோ டைகர் ரிசர்வ் இருக்கு. முதுமலை தமிழ்நாடு, இது மூணாவது. ஓகேவா? அப்புறம் சஞ்சய் துப்ரி மத்திய பிரதேஷ், பரம்பிக்குளம் கேரளா, நாகார்ஜுன சாகர் ஸ்ரீசைலம் ஆந்திர பிரதேஷ். இதுதான் இந்தியால இருக்கிற மிகப்பெரிய மிகப்பெரிய டைகர் ரிசர்வ் இதுதான். ஓகேவா? மிகப்பெரிய டைகர் ரிசர்வ் எது? நாகார்ஜுன சாகர் ஸ்ரீசைலம். அப்புறம் முகுந்தா ஹில்ஸ் ராஜஸ்தான், ஓரங்கன்னு சொல்லிட்டு இடம் இருக்கு, அதுவும் அந்த டைகர் ரிசர்வ் அஸ்ஸாம்ல இருக்கு. போர் மகாராஷ்டிரா, காவல் சக தெலுங்கானால இருக்கு. சகயாத்ரி மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா அதிகமா இருக்கு பாருங்க. ராஜாஜி உத்தரகாண்ட், அமர்பாத் அப்படிங்கிறது தெலுங்கானால இருக்கு. பிலிபிட் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேஷ், உதாந்தி சீதா நடி அப்படின்னு சொல்லிட்டு சத்தீஸ்கர்ல இருக்கு. மொத்தம் இப்போ வரைக்கும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எத்தனை டைகர் ரிசர்வ் இருக்கு? Total tiger reserve of India Tiger Reserve of India அப்படின்னா ஐம்பத்தி எட்டு Tiger Reserve இருக்கு. ஓகே, இது உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நான் நம்புறேன். இதை ஒரு தடவை ரீட் பண்ணிட்டாலே முடிஞ்சிச்சு. நீங்க எக்ஸாம்ல எப்படியும் வந்து சூஸ் the best ஆன்சர்லாம் கேட்பாங்க. உங்களால எலிமினேஷன் மெத்தட்ல இந்த கொஸ்டினை ரைட்டா ஆக்க முடியும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோல இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.